முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உன் தற்போதைய வாழ்க்கை வேகமாக எதையோ நோக்கி காலை முதல் இரவு வரை ஓய்வின்றி ஓடிக்கொண்டே இருக்கின்றது. இந்த ஓட்டத்திற்கு நடுவில் ஒருவருக்கு ஒரு கஷ்டம் என்றால் கூட உதவுவதற்கு நேரம் இல்லை. ஆனால் இந்த உதவியை நோக்கி இன்று ஏங்குபவர் பலர். உறவுகள் நம் வாழ்க்கையில் மிகவும் முக்கியமானது தங்கமே. உறவுகளுக்கு உதவி செய்வது மானிட தர்மம் யாகும். நீ செய்யும் உதவி பிரதி பலன்களை எதிர்பார்க்காமல் சுய நலமற்று இருக்க வேண்டும். உதவி செய்வது உறவுகளிடத்தில் அன்பை வளர்க்கும். உதவிகள் செய்தால் உன் வாழ்க்கையில் வளர்ச்சி பெருகும். உன்னை நாடி வருபவரை ஒரு நாளும் அலட்சியமாக கருதாதே. ஒரு நாள் நிச்சயம் சூழ்நிலைகள் மாறிவிடும் தங்கமே. இந்த பரந்த வேகமான காலத்தில் உனக்காக உதவி செய்பவர்களையும் நீ பாராட்ட வேண்டும். உதவி செய்தவர்களிடம் நன்றியோடு நடந்து கொள்ள வேண்டும். மதம், பேதம், ஜாதி, கடவுள் என்ற எதுவும் இல்லாமல் உனக்குள் அனைத்தும் ஒரு தடையாக இருக்க கூடாது. மற்றவர்கள் செய்த உதவியை உயிருள்ளவரை நினைக்க தெரிய வேண்டும் தங்கமே. உனக்கு நேரம் சரி இல்லை என்றால் உன்னுடைய இருப்பிடத்தை சற்று மாற்றி பார். நேரம் சரியாக இருக்கும். இருப்பிடம் என்பது நமது கோவில் என்பார்கள். அதனால் உனக்கு நேரம் சரியில்லை, கெட்டது நடக்கிறது என்றால் உன் இருப்பிடத்தை மாற்றி பார் தங்கமே. உன்னுடைய வாழ்க்கை அப்போது மகிழ்ச்சியாக இருக்கும். வாழ்க்கையில் இன்பமும் துன்பமும் பகல் இரவு போல் மாறி மாறி வந்து கொண்டே தான் இருக்கும். நான் தான் இரவில் நிலவாகவும் பகலில் சூரியனாகவும் இருந்து ஒளியை வீட்டிற்கு அளிக்க வேண்டும் தங்கமே. அப்பொழுதுதான் உன்னுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியான சூழல் உன்னால் உருவாக்க முடியும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை.